பூமியில் மட்டுமல்ல, விண்வெளியிலும் ஒரு நிழல் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரிட்டனின் இராணுவ செயற்கைக்கோள்களை ரஷ்யா ஒவ்வொரு வாரமும் தாக்க முயற்சிப்பதாக அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. யுகே ஸ்பேஸ் கமாண்ட் தலைவர் பால் டெட்மேன் இந்த குருதர குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பூமியிலிருந்து அனுப்பப்படும் ஜாமிங் சிக்னல்களை பயன்படுத்தி பிரிட்டனின் செயற்கைக்கோள்களை முடக்க ரஷ்யா தொடர்ந்து முயற்சிக்கிறது. இது மட்டுமல்ல, ரஷ்யாவின் உளவு செயற்கைக்கோள்கள் பிரிட்டனின் செயற்கைக்கோள்களை பின்தொடர்ந்து தகவல்களை திருடவும் முயற்சிக்கின்றன. நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்கிறார் டெட்மேன். அச்சுறுத்தல் அத்துடன் முடிவடையவில்லை. ரஷ்யாவும் சீனாவும் செயற்கைக்கோள்களை அழிக்கும் திறன் கொண்ட ஆயுதங்களை சோதித்துள்ளன. இது விண்வெளியில் ஒரு புதிய ஆயுத போட்டிக்கு வழிவகுத்துள்ளது. இந்த அதிகரித்து வரும் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள பிரிட்டன் தனது விண்வெளி பாதுகாப்பிற்காக அதிக முதலீடு செய்கிறது. விண்வெளி ஒரு புதிய போர்க்களமாக மாறி வருகிறதா? மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.